அனைத்து உறவுகளுக்கு இரவு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி மாதம், அது மட்டும் இல்லாமல் ஆடி அமாவாசை. இப்போ பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் காரமடை அருகே பெட்டதாபுரம்ங்கிற ஒரு அற்புதமான கிராமத்தில் பார்த்தீங்களா இப்போ வந்து ஆடி அமாவாசை சிறப்பு பூஜை இப்போது துவங்க உள்ளது. இது பாருங்கள், இது வந்து அருள்மிகு மந்தை மாரியம்மன் திருக்கோயில். போன ரெண்டு மாதம் முன்னாடி தான் ஒரு அற்புதமான பிரம்மாண்டமான முறையில் வந்து இங்கே திருவிழா நடத்தோம். இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமையும் இங்கே சிறப்பு பூஜை அன்னதான நிகழ்ச்சி நடை நடக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விநாயகர் பூஜை பாருங்கள். இப்போ நம்ம விநாயகர் கோயிலுக்கு போகலாம். அங்கே வந்து பக்தர்கள் எல்லாம் திரளாக வந்து விநாயகர் பூஜைக்கு வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. பாருங்கள், அருள்மிகு கற்பக விநாயகர் திருக்கோயில். இப்போ பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயிலில் வந்து ஒரு அற்புதமான பூஜை நடக்குது. அது அதை முடிஞ்சதுமே இந்த அருள்மிகு அந்த மந்தை மாரியம்மன் திருக்கோயிலுக்கு வந்து சிறப்பு பூஜை நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். விநாயகர் திருக்கோயிலில் வந்து பூஜை நடந்துருக்குதுங்க. அந்த பூஜை முடிஞ்சது அருள்மிகு மந்தை மாரியம்மன் திருக்கோயில். அது இங்கே வந்து ஒரு சிறப்பு பூஜை நடக்கு. பாருங்கள், அந்த அற்புதமான திருக்கோயில் அருள்மிகு மந்தை மாரியம்மன் திருக்கோயில். இப்போ நான் இங்கே தான் நின்றுருக்கேன். ஒரு சக்தி வாய்ந்த திருக்கோயில். கண்டிப்பாக வந்து வாங்க, உங்கள் அருள்.
இங்கே விநாயகர் கோயில் பூஜை முடிஞ்சுக்கிறதுல தான் வந்து இங்கே வந்து பூஜை நடக்கு. விநாயகர் கோயிலில் வந்து இப்போ பூஜை நடந்துருக்குது. சோமாரம் இது இப்படி வாங்கிட்டாத. ம் எல்லாமே வந்து இப்போ அருள்மிகு விநாயகர் திருக்கோயிலில் வந்து எல்லாமே சாமி தரிசனம், விநாயகருக்கு வந்து முதல் பூஜை நடந்துருக்குது. அது முடிஞ்சதுன்னு அடுத்தது நம்ம பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அருள்மிகு மந்தை மாரியம்மன் திருக்கோயில், கோவை மாவட்டம் காரமடை அருகே பட்டதாரம் கிராமம். ஆடி அமாவாசை இன்றைக்கி வந்து சிறப்பு பூஜை, சிறப்பு நிகழ்ச்சி, சிறப்பு அன்னதான நிகழ்ச்சி இன்னைக்கு சிறந்த நடக்கு. எல்லாமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயிலில் வந்து பூஜை நடந்துருக்குது பாருங்கள். இந்த விநாயகர் கோயிலில் பூஜை முடிஞ்சதும் அடுத்தது வந்து அருள்மிகு மந்தை மாரியம்மன் திருக்கோயிலில் வந்து பூஜை நடக்கு. பாருங்கள், பூஜை முடிஞ்சு அடுத்து எல்லாமே மாரியம்மன் திருக்கோயிலுக்கு வருவாங்க. ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி இங்கே ஒரு அற்புதமான திருவிழா நடத்தினோம். இந்த நேரத்தில் என்னோடய வீடியோ பார்த்து லைக் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எஸ் Rajani palanisamy, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.